வணக்கம் பார்வையாளர்களே, இன்று நாம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து தமிழ் புத்தாண்டு விசுவாவசுவின் சிறப்பு நேரத்தில் மேஷம் ராசியின் பலன்களைப் பற்றி விரிவாக பேசப்போகிறோம். மேஷம் ராசி முதல் ராசியாகும். இது சூரியனால் ஆளப்படுகிறது. மேஷ ராசிக்காரர்கள் தைரியமானவர்கள், தலைமை தாங்கும் திறனுள்ளவர்கள் மற்றும் எதையும் சாதிக்கும் தன்னம்பிக்கை கொண்டவர்கள். இந்த ஆண்டு அவர்களுக்கு எப்படி இருக்கும்? ராகு, கேது, குரு, சனி போன்ற கிரகங்களின் நிலை எப்படி அவர்களின் வாழ்க்கையை பாதிக்கும்? இதை பற்றி முழுவதுமாக பார்ப்போம். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் மேஷம் ராசிக்காரர்களின் குடும்ப வாழ்க்கை மிகவும் நல்ல முறையில் இருக்கும். ராகு பதினோராவது இல்லத்தில் இருப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நல்ல உறவுகளும் நிலவும். குடும்பத்தினருக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குறிப்பாக உங்கள் குடும்பத்தில் பெரியவர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு நிறைய நன்மைகளை தரும். குடும்பத்தில் புதிய மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடக்க வாய்ப்புள்ளது. வணிகத்துறையில் மேஷம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மிகவும் சாதகமாக இருக்கும். குரு மூன்றாவது இல்லத்தில் இருப்பதால் நீங்கள் புதிய திட்டங்களை தொடங்குவதற்கு சிறந்த நேரம். உங்கள் வணிகத்தில் புதிய கூட்டாளர்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் உங்கள் முயற்சிகள் பலனளிக்கும். ஆனால் சனி பன்னிரண்டாவது இல்லத்தில் இருப்பதால் செலவுகளை கட்டுப்படுத்தி முன்னேற வேண்டும். வேலைத்துறையில் மேஷம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். குரு மூன்றாவது இல்லத்தில் இருப்பதால் உங்கள் திறமைகள் அங்கீகரிக்கப்படும். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். மேலும் உங்கள் மேலதிகாரிகளின் நல்லெண்ணம் உங்களுக்கு நிறைய உதவும். ஆனால் சனி பன்னிரண்டாவது இல்லத்தில் இருப்பதால் சில சமயங்களில் அதிகப்படியான வேலை அழுத்தம் ஏற்படலாம். எனவே நேரத்தை சரியாக மேலாண்மை செய்ய வேண்டும். நிதித்துறையில் மேஷம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு நல்ல வருவாய் கிடைக்கும். ராகு பதினோராவது இல்லத்தில் இருப்பதால் பழைய முதலீடுகள் பலன் தரும். மேலும் புதிய வருவாய் வழிகள் திறக்கும். ஆனால் சனி பன்னிரண்டாவது இல்லத்தில் இருப்பதால் தேவையில்லாத செலவுகளை தவிர்க்க வேண்டும். நிதி திட்டமிடல் மிகவும் முக்கியம். ஆரோக்கியத்தில் மேஷம் ராசிக்காரர்கள் இந்த ஆண்டு கவனமாக இருக்க வேண்டும். சனி பன்னிரண்டாவது இல்லத்தில் இருப்பதால் சிறிய ஆரோக்கிய பிரச்சினைகள் ஏற்படலாம். முக்கியமாக மன அழுத்தத்தை தவிர்க்க வேண்டும். உடல் உழைப்பு மற்றும் மன அமைதிக்கு யோகா மற்றும் மெடிடேஷன் பயிற்சிகள் உதவும். குழந்தைகள் தொடர்பாக மேஷம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு நல்ல செய்திகள் உள்ளன. கேது ஐந்தாவது இல்லத்தில் இருப்பதால் உங்கள் குழந்தைகளின் கல்வி மற்றும் திறமைகள் சிறப்பாக வெளிப்படும். அவர்களின் எதிர்காலம் பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அவர்களின் வளர்ச்சியில் நீங்கள் பெருமை அடைவீர்கள். பயணத்துறையில் மேஷம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு சில வாய்ப்புகள் கிடைக்கும். குரு மூன்றாவது இல்லத்தில் இருப்பதால் வேலை தொடர்பான பயணங்கள் அதிகரிக்கும். மேலும் தனிப்பட்ட பயணங்களும் மகிழ்ச்சியாக அமையும். ஆனால் பயணத்தின் போது பாதுகாப்பு மற்றும் செலவுகள் குறித்து கவனமாக இருக்க வேண்டும்.
இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மேஷம் ராசிக்காரர்களுக்கு ஒட்டுமொத்தமாக நல்ல ஆண்டாக அமையும். ராகு, கேது, குரு, சனி போன்ற கிரகங்களின் நிலை உங்கள் வாழ்க்கையின் பல துறைகளில் நல்ல மாற்றங்களை கொண்டு வரும். குடும்பம், வணிகம், வேலை, நிதி, ஆரோக்கியம், குழந்தைகள், பயணம் போன்ற அனைத்து துறைகளிலும் நீங்கள் முன்னேற்றம் அடைய வாய்ப்புள்ளது. ஆனால் சில சவால்களும் இருக்கும். அவற்றை சரியாக நிர்வகித்து உங்கள் வாழ்க்கையை மேலும் சிறப்பாக்குங்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கட்டும்.